ஒரு சின்ன கேள்வியோட ஆரம்பிக்கலாம். உங்கள் வாழ்க்கை துணை இந்த உலகத்தை விட்டு போயிட்டா அவங்க உங்கள் வாழ்க்கையிலிருந்து முழுசாக போயிடுவாங்களா? இல்லை உடம்பு மட்டும் போய் ஆன்மா எங்கேயாவது உங்கள் பக்கத்தில் இருக்குமா? இந்த ஒரு கேள்விக்கு பதில் தெரிஞ்சுக்காம இந்த வீடியோவை பாதியிலேயே விட்டுட்டு போக முடியாது. ஏன்னா இது கதை இல்லை, இது கருட புராணமும் ஆன்மா தத்துவமும் சொல்கிற கடும் உண்மை. வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்க்குறது Aanmeega tamil. இன்றைக்கி நாம் பேச போகிற விஷயம் ரொம்பவே உணர்ச்சி பூர்வமானது, கொஞ்சம் மர்மமாக இருக்கிறது. அதே நேரத்தில் திருமணமான ஒவ்வொரு மனுஷனோட மனசுக்குள்ளேயும் மீறா தொட்டு போகிற ஒரு கேள்வி, மரணத்துக்கு பிறகு கணவன் மனைவி உறவு முடிஞ்சிடுமா இல்லையா? இந்த கேள்வி எப்போ தோணும் தெரியுமா? நம்ம வாழ்க்கை துணையாக இருந்த ஒருத்தர் இந்த உலகத்தை விட்டு போயிட்டாங்கன்னா அந்த தருணத்தில் தான் இந்த சந்தேகம் மனசுக்குள்ளே திரும்ப திரும்ப எழும். நம்ம வாழ்க்கையே சேர்ந்து வாழ்கிறேன்னு சத்தியம் பண்ணின ஒருத்தர், சந்தோஷமும் கஷ்டமும் சேர்ந்து பகிர்ந்துக்கிட்ட ஒருத்தர், அக்னி சுற்று சுற்றி ஒன்றாக வாழ்வோம் ஒன்றாக இறப்போம்னு பிரதிஜை எடுத்த ஒருவர், அவர் போயிட்ட பிறகும் அந்த உறவு அப்படியே முடிஞ்சிடுதா? அல்லது உடம்பு போனாலும் ஆன்மா அளவில் அந்த பந்தம் எங்கேயாவது தொடர்ந்துருக்குதா? கணவன் அல்லது மனைவி யாராவது ஒருத்தர் இறந்துட்டா பின்னாடி இருப்பவங்க மனசுக்குள்ள ஒரே கேள்வி தான் கொண்டு ஓடிக்கிட்டே இருக்கும். நாம் திரும்ப எப்போதாவது சந்திப்போமா? அடுத்த ஜென்மத்தில் இதே வாழ்க்கை துணையாக அவர் மீண்டும் கிடைப்பாரா? அல்லது இந்த உறவு இந்த ஜென்மத்தோட முடிஞ்சிடுதா? இந்த கேள்விக்கு பதில் கிடைக்கணும்னா சாதாரண நினைப்பில் இல்லை, தர்ம சாஸ்திரங்களோட பார்வையில், குறிப்பாக கருட புராணமும் ஆன்மா பற்றிய தத்துவங்களையும் நாம் புரிஞ்சுக்கணும். இந்து கலாச்சாரத்தில் திருமணம் அப்படின்னா ஒரு சமூக ஒப்பந்தம் மட்டும் இல்லை, அது பதினாறு சம்ஸ்காரங்கள்லையும் ஒரு மிக புனிதமான சம்ஸ்காரம். திருமணத்தில் அக்னியை சாட்சி வச்சு கணவன் மனைவி சுற்று சுற்றுவாங்க. அந்த சுற்றுகளில் ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையாக இருப்போம், பாதுகாப்போம், தர்மத்தை கடைபிடிப்போம், வாழ்க்கை முழுக்க சேர்ந்திருப்போம்னு ஏழு வாக்குறுதிகள் எடுக்கப்படுது. அதனால தான் அடிக்கடி சொல்லுவாங்க, இந்த உறவு ஏழு ஜென்மத்துக்குன்னு. ஆனால் இங்கே ஒரு முக்கியமான கேள்வி இருக்குது. நிஜமாவே கணவன் மனைவி ஏழு ஜென்மத்திலையும் அதே ரூபத்தில் அதே உறவில் தான் இருக்கணுமா? அல்லது அதுக்குள்ள வேறு அர்த்தம் இருக்குதா? கருட புராணம் சொல்கிறது படி ஆன்மா அஜரமரம், அதாவது அதுக்கு மரணம் கிடையாது. உடம்பு தான் நிலையில்லாதது, ஒரு நாள் அது அழிஞ்சிடும். ஆனால் ஆன்மா ஒரு நாளும் சாகாது. மரணம் அப்படின்னது முடிவில்லை, ஒரு மாற்றம்தான். ஆன்மா தன் கர்மங்களோட அடிப்படையில் ஒரு உடம்பை விட்டு இன்னொரு உடம்புக்கு பயணம் ஆரம்பிக்குது. அப்போது இங்கே ஒரு கேள்வி எழும், கணவன் மனைவி உறவு எதன் அடிப்படையில் உருவாகுது? உடம்பை அடிப்படையா இல்லை ஆன்மாவை அடிப்படையா? இந்த உறவு உடம்புக்காக மட்டும் இருந்தால் மரணத்தோட அது முடிஞ்சிடணும். ஆனால் அது ஆன்மா அளவில் இணைந்திருந்தா மரணத்துக்கு பிறகும் ஏதோ ஒரு ரூபத்தில் அந்த பந்தம் தொடர வாய்ப்பு இருக்குது. தர்ம சாஸ்திரங்கள் என்ன சொல்கிறதுனா, இந்த உலகத்தில் உருவாகிற எல்லா உறவுகளும் முன்னோட ஜென்ம கர்மங்களோட விளைவு.
நம்ம வாழ்க்கைக்குள்ள யாரும் சும்மா வந்துட மாட்டாங்க. கணவன் மனைவி சந்திப்பும் சாத்தியமோ தற்செயலோ இல்லை, அது கர்மங்களால் உருவான ஒரு பந்தம். சில ஆன்மாக்களுக்கு இடையில ரொம்ப ஆழமான பாசம், காதல், கடன் பந்தம் இருந்தால் அவங்க திரும்ப திரும்ப ஒருத்தரோட வாழ்க்கைக்குள்ள ஒருத்தர் வந்துக்கிட்டே இருப்பாங்க. கருட புராணத்தில் இன்னொரு விஷயமும் சொல்லப்பட்டிருக்கு. மரணத்துக்கு பிறகு ஆன்மா உடனே போயிடாது. சில காலம் தன் குடும்பம், தன் அன்பானவர்களை சுற்றியே இருக்கும். குறிப்பாக முதல் பதினாறு நாட்கள் வரை அந்த ஆன்மா வீட்டோட சூழலோட இணைந்திருக்கலாம். அது தன் உறவுகளை பார்க்கும், அவங்களோட துக்கத்தையும் உணரும். ஆனால் அதுக்கு பிறகு அவங்க தன் அடுத்த பயணத்துக்கு முன்னேறி ஆகணும். அந்த பயணத்தில் தன் கர்மங்களுக்கான பலன்களை அனுபவிக்க வேண்டியிருக்கும். இதுக்குள்ள இன்னொரு ஆழமான உண்மை இருக்கு. கணவன் மனைவி உறவு காதல் மட்டும் இல்லை, கர்ம பந்தமும் தான். உண்மையான அன்பு, தியாகம், தர்மம் இருந்தால் அந்த பந்தம் ஆன்மாவில் ஆழமான தடம் பதிக்கும். ஆனால் சுயநலம், கோபம், அதிகமான மோகம் மட்டும் இருந்தால் அந்த உறவு அவ்வளவு வலிமையாக இருக்காது. பகவத்கீதையில் ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்கிறாரு, ஆன்மா பிறக்கவும் மாட்டாது, சாகவும் மாட்டாது, அது உடம்பை மட்டும் மாற்றிக்கிட்டே இருக்கும். ஒரு மனுஷன் பழைய துணிகளை கழட்டி வச்சுட்டு புதிய துணிகளை போடுற மாதிரி தான் மரணத்துக்கு பிறகும் ஆன்மா தன் பயணத்தை நிறுத்துறது இல்லை, அது தொடர்ந்து முன்னேறிக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் இங்கே தான் எல்லாரோட மனசுக்குள்ளே ஒரு கேள்வி எழும். திருமணம் பண்ணிக்கிட்டே அதே ஆன்மாவை அந்த ஆன்மா மறுபடியும் சந்திக்குமா? தர்மம் சொல்கிறது என்னென்னா, அடுத்த ஜென்மம் அப்படின்னது உணர்ச்சியால் தீர்மானிக்கப்படுறது இல்லை, அது முழுக்க முழுக்க கர்மங்களோட அடிப்படையில் தான் முடிவாகுது. ஆன்மா எந்த வீட்டில் பிறக்கணும், எந்த ரூபத்தில் பிறக்கணும், வாழ்க்கை எந்த சூழ்நிலையில் ஆரம்பிக்கணும், இதெல்லாமே அது முன்னாடி செஞ்ச கர்மங்களோட விளைவு தான். ரெண்டு ஆன்மாக்களுக்கு நடுவில் ரொம்ப ஆழமான கர்ம பந்தம் இருந்தால் அவங்க மறுபடியும் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. அது கணவன் மனைவி உறவாக இருக்கலாம், நண்பர்கள் உறவாக இருக்கலாம், இல்லை வேற எந்த உறவாக கூட இருக்கலாம். ஆனால் ஒரு விஷயம் ரொம்ப கிளியர், ஒவ்வொரு ஜென்மத்திலையும் அதே கணவன் மனைவி உறவாக தான் சந்திப்பாங்கன்னு எந்த உறுதியும் இல்லை. அப்படின்னா ஏழு ஜென்ம பந்தம்னு சொல்கிறதுக்கு உண்மையான அர்த்தம் என்ன? கர்ம பந்தம் முடிஞ்சிடாத வரைக்கும் ஆன்மாக்கள் ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒருத்தரோட வாழ்க்கைக்குள்ளே ஒருத்தர் இணைந்தே இருப்பாங்கன்னு தான் அதோட அர்த்தம். ரெண்டு ஆன்மாக்களுக்கு இடையில ஏதாவது ஒரு கர்மம் இன்னும் முடியாமல் இருந்தால், ஏதாவது ஒரு உணர்வு இன்னும் தீராமல் இருந்தால் அந்த பந்தம் அவங்க மறுபடியும் சந்திக்க காரணமாக மாறிடும். ஆனால் அந்த கடன் பந்தம் முழுசாக முடிஞ்சிடுச்சுன்னா அந்த ஆன்மாக்கள் அவரவருக்கான பாதையில் தனித்தனியாக முன்னேற ஆரம்பிச்சிடும். இதை கேட்டதும் சிலருக்கு மனசு உடஞ்சிடலாம். ஆனால் உண்மை என்னென்னா, ஆன்மாவின் பயணம் ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்டது. ஒவ்வொரு ஆன்மாவும் தன்னோட கர்மங்களுக்கான பலனை தானே அனுபவிக்க வேண்டியது தான்.
கணவன் மனைவி உறவு ரொம்ப புனிதமானது. ஆனா அது கூட கர்ம விதிகளுக்குள்ளதான் கட்டுப்பட்டிருக்கு. இங்க இன்னொரு உணர்ச்சி பூர்வமான கேள்வி எழும். ஒருத்தர் தன்னோட வாழ்க்கை துணை உண்மையிலேயே ஆழமா காதலிச்சிருந்தா அந்த காதல் அடுத்த ஜென்மத்திலையும் அதே ஆன்மாவை தேடி கொண்டு போகுமா? தர்மம் சொல்றது என்னன்னா, உண்மையான காதல் ஆன்மாவை சுத்தமாக்கும். அந்த காதல் சுயநலம் இல்லாம தூய்மையா இருந்தா ஆன்மாக்களுக்கு நடுவுல ஒரு ஆழமான இணைப்பை உருவாக்கும். ஆனா அந்த இணைப்பும் கூட கர்மத்தின் எல்லைக்குள்ள தான் நடக்கும். அதனால தான் சில பேர் கனவுல தங்களோட இறந்த வாழ்க்கை துணையை பார்த்துட்டு அவர் இன்னும் நம்ம பக்கத்துல தான் இருக்காருன்னு உணர்றாங்க. சாஸ்திரங்கள் சொல்றது படி ஆன்மா சில காலம் தன்னோட அன்பானவர்களோட மேல ஒரு ஈர்ப்போட இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா கடைசியில அந்த ஆன்மாவும் தன்னோட பயணத்தை தொடர்ந்து முன்னேறி ஆகணும். அப்போ உண்மையிலேயே ஒரு கேள்வி எழும், மரணத்துக்கு பிறகு கணவன் மனைவி உறவு முடிஞ்சிடுதா? இதுக்கு நேரடியா ஆமா இல்லைன்னு பதில் சொல்ல முடியாது. உடம்பு அடிப்படையில் பார்த்தா அந்த உறவு முடிஞ்சிடுது. ஏன்னா உடம்பு நிலையில்லாதது. ஆனால் ஆன்மா அளவில் பார்த்தா அந்த பந்தம் கர்மத்தை பொறுத்தது. கர்ம பந்தம் இன்னும் இருந்தா ஆன்மாக்கள் மறுபடியும் சந்திக்கலாம். இல்லைன்னா அவங்க தத்தம் பாதையில தனித்தனியா முன்னேறிடுவாங்க. இந்த விஷயம் மதம் மட்டும் இல்லை, மனசையும் தொட்டு போற விஷயம். இந்த ஜென்மத்துல நமக்கு கிடைக்கிற வாழ்க்கை துணை அது ஈஸ்வரன் கொடுத்த ஒரு பெரிய வரம். அதனால தான் அந்த துணை நம்ம கூட இருக்கிற வரைக்கும் அன்போட, மரியாதையோட, புரிதலோட வாழ்றது தான் இந்த வாழ்க்கையில நம்ம செய்யக்கூடிய மிகப்பெரிய தர்மம். கருட புராணம் சொல்றது படி மரணத்துக்கு பிறகு ஆன்மா உடனே அடுத்த ஜென்மத்துக்குள்ள போயிடாது. மரணத்துக்கு பிறகு அது ஒரு சூட்சும நிலையில நுழையும். அந்த நிலையில அது தன்னோட வாழ்க்கை முழுக்க செய்த கர்மங்களை நினைச்சு பார்த்துட்டு அடுத்த பயணம் எப்படின்னு முடிவாகும். அதனால தான் இந்து கலாச்சாரத்தில் மரணத்துக்கு பிறகு பதிமூணு நாள் விசேஷ கர்ம காண்டங்கள் செய்யப்படுது. அதோட ஒரே நோக்கம் ஆன்மாவின் பயணம் தடையில்லாமல் சுலபமாக நடக்கணும்னு. கணவன் அல்லது மனைவி யாராவது ஒருத்தர் இறந்துட்டா பின்னாடி இருப்பவங்க மனசு முழுக்க துக்கத்தால் நிரம்பிடும். திரும்ப திரும்ப ஒரே கேள்விதான் வரும், நம்ம உறவு இங்கேயே முடிஞ்சிடுச்சா? அந்த ஆன்மா இப்போ வேற ஜென்மத்துக்கு போயிட்டதா? நாம திரும்ப எப்போதாவது சந்திப்போமா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் நேரடியான பதில் கிடைக்காது. ஏன்னா ஆன்மாவின் அடுத்த பயணம் உணர்ச்சியால இல்லை, கர்மத்தால தான் தீர்மானிக்கப்படுது. தர்ம சாஸ்திரங்கள் சொல்றது படி இந்த உலகத்துல உருவாகிற ஒவ்வொரு உறவுக்கும் பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்கு. கணவன் மனைவி சந்திப்பும் கூட முன்னோட ஜென்ம கர்மங்களோட விளைவு தான். ரெண்டு ஆன்மாக்களுக்கு இடையில ஆழமான கடன் பந்தம் இருந்தா அவங்க திரும்ப திரும்ப ஒருத்தரோட வாழ்க்கைக்குள்ள ஒருத்தர் வந்துகிட்டே இருப்பாங்க. ஆனா இந்த ஜென்மத்துல அந்த கர்ம பந்தம் முழுசா முடிஞ்சிடுச்சுன்னா அடுத்த ஜென்மத்துல அவங்க தத்தம் பாதையில தனித்தனியா முன்னேற வாய்ப்பு இருக்கு. இங்க ஒரு முக்கியமான விஷயம் புரிஞ்சுக்கணும். திருமணத்துல சொல்லப்படுற ஏழு ஜென்ம வாக்குறுதி நேரடி அர்த்தத்துல எடுத்துக்க வேண்டியதில்லை. அதோட அர்த்தம் என்னன்னா, கர்ம பந்தம் இருக்கும் வரைக்கும் ஆன்மாக்கள் ஏதோ ஒரு ரூபத்துல இணைந்தே இருக்கும். ஒவ்வொரு ஜென்மத்திலையும் அதே கணவன் மனைவி உறவாதான் இருக்கணும்னு அவசியமே இல்லை.
இதோட அர்த்தம் என்னன்னா, கர்மங்களோட இணைப்பு இருக்கும் வரைக்கும் ஆன்மாக்கள் ஏதாவது ஒரு ரூபத்தில் இணைந்தே இருக்கும். அந்த பந்தம் காதல், தியாகம், மரியாதை மாதிரியான உண்மையான உணர்ச்சிகளால் உருவாகியிருந்தா அது ஒரு ஜென்மத்தோட நிற்காது. அந்த உறவு ஆன்மாவில் ஒரு ஆழமான தடத்தை விட்டுடும். ஆனால் அந்த உறவு வெறும் மோகம், உரிமை, சுயநலம் இவைகளால் மட்டும் கட்டுப்பட்டிருந்தா அந்த பந்தம் அவ்வளவு நிலையானதாக இருக்காது. பகவத்கீதையில் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனன் கிட்ட தெளிவாக சொல்கிறாரு, பிறந்தவனுக்கு மரணம் உறுதி, மரணம் அடைந்தவனுக்கு மறுபிறப்பு உறுதி. இதோட அர்த்தம் என்னன்னா, ஆன்மாவின் பயணம் முடிவே இல்லாதது. அது ஒரு உடம்பை விட்டுட்டு இன்னொரு உடம்புக்குள்ளே நுழைந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் ஒவ்வொரு ஜென்மத்திலையும் அந்த ஆன்மாவோட கூட யார் பயணம் பண்ணுவாங்கன்னு தீர்மானிக்கிறது கர்மா தான். அதனால தான் சில நேரம் அந்த அறிமுகமே இல்லாத ஒருத்தரை முதல்ல பார்த்த மாத்திரத்திலேயே நமக்குள்ள ஒரு ஆழமான நெருக்கம் தோணுது. அது இந்த ஜென்மத்தோட காரணமாக இருக்கணும்னு அவசியமே இல்லை. அது கடந்த ஜென்மத்தோட பந்தமாக கூட இருக்கலாம். அதே மாதிரி சில கணவன் மனைவிகள் அடுத்த ஜென்மத்தில் திரும்ப சந்திக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது ஒரு கட்டாய விதி இல்லை. இங்கே இன்னொரு உணர்ச்சி பூர்வமான கேள்வி எழும். கணவன் மனைவி ரெண்டில் ஒருத்தர் சீக்கிரமாக இறந்துட்டா மற்றவர் மறுபடியும் திருமணம் பண்ணிக்கிறது தவறா? தர்மம் இந்த விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குது. வாழ்க்கை துணை இருந்துட்டா மீதி இருப்பவங்க வாழ்க்கை நிற்கணும்னு எந்த விதியும் இல்லை. ஏன்னா ஆன்மாவின் பயணம் பிரிஞ்சிடுச்சு, உடம்பு சார்ந்த உறவு முடிஞ்சிடுச்சு. வாழ்க்கை நிற்கிறது தர்மம் இல்லை, வாழ்க்கை முன்னேறுறது தான் தர்மம். கருட புராணம் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்கிறது. மரண நேரத்தில் ஒருத்தரோட மனசு எந்த உணர்ச்சியில் இருக்குதோ அடுத்த பயணமும் அந்த திசையில தான் பாதிக்கப்படும். அதிகமான மோகம், ஆசை, பற்றுதல் இருந்தால் ஆன்மாவுக்கு முன்னேற கஷ்டம் ஏற்படலாம். அதனால தான் சாஸ்திரங்கள் அதிகமாக அழாதீங்கன்னு சொல்லுது. இதுக்கு அர்த்தம் காதல் பண்ணாதீங்கன்னு இல்லை, அர்த்தம் ஆன்மாவை விடுவிச்சு அனுப்புங்கன்னு தான். கணவன் மனைவி உறவு புனிதமானது. ஆனால் அது கூட இந்த உலகத்தில் இருக்கிற மற்ற உறவுகள் மாதிரியே கர்மத்தால் கட்டப்பட்டதே. கர்ம பந்தம் இருக்கும் வரைக்கும் உறவு இருக்கு. கர்மம் முடிஞ்சா ஆன்மாக்கள் அவரவருக்கான பாதையில பிரிஞ்சு போயிடும். இந்த உண்மையை கேட்டதும் சிலருக்கு மனசு கணக்கலாம். ஆனால் இதில் ஒரு நல்ல பக்கம் கூட இருக்கு. இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணை கிடைச்சிருந்தா அது உங்கள் முன்னோட ஜென்மத்தோட நல்ல கர்மங்களோட பலன். இந்த ஜென்மத்தில் நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையோட அன்பு, மரியாதை, தர்மம் இவைகளோட வாழ்ந்தா அந்த பந்தம் எதிர்காலத்தில் கூட ஏதாவது ஒரு ரூபத்தில் தொடர வாய்ப்பு இருக்குது. கடைசியில் உண்மை என்னென்னா, மரணத்துக்கு பிறகு உடம்பு சார்ந்த உறவு முடிஞ்சிடுது. ஆனால் ஆன்மா சார்ந்த பந்தம் கர்மத்தை பொறுத்தது. ரெண்டு ஆன்மாக்களுக்கு இடையில இன்னும் ஏதாவது ஒரு கர்மம் முடியாமல் இருந்தால் அவங்க திரும்ப சந்திக்கலாம். அது முழுசாக முடிஞ்சிடுச்சுன்னா அவங்க தத்தம் பாதையில் தனித்தனியாக முன்னேறிடுவாங்க. அதனால தான் இந்த ஜென்மத்தில் நமக்கு கிடைக்கிற நேரம் தான் ரொம்ப விலை மதிப்பானது. உங்கள் வாழ்க்கை துணையை மரியாதை பண்ணுங்கள், அன்பு கொடுங்க, புரிஞ்சுக்கோங்க. சேர்ந்து கழிச்ச ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் மதிப்பு கொடுங்க.
ஏன்னா அடுத்த ஜென்மத்தில் யார் யாரா எந்த ரூபத்தில் சந்திப்போம்னு யாருக்கும் தெரியாது. இது வரைக்கும் நம்ம புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, கணவன் மனைவி உறவு உடம்புக்குள்ளே மட்டும் சிக்கி இருக்கிறது இல்லை. ஆனால் ஒவ்வொரு ஜென்மத்திலையும் அதே இரண்டு ஆன்மாக்கள் தான் மறுபடியும் கணவன் மனைவியாக வரணும்னு எந்த கட்டாயமும் இல்லை. ஆனால் இதெல்லாம் கர்மத்தை பொறுத்ததே. கருட புராணம் என்ன சொல்கிறதுனா, ஆன்மா உடம்பை விட்டுட்டு போகும்போது அது தன் வாழ்க்கை முழுக்க செஞ்ச ஒவ்வொரு கர்மத்துக்கும் கணக்கு சொல்லணும். அந்த பயணத்தில் கணவன் கூட வரமாட்டார், மனைவி கூட வரமாட்டா, குழந்தைகளும் கூட வரமாட்டாங்க. ஆன்மா தனியாக தான் போகும். இதிலிருந்து ஒரு விஷயம் ரொம்ப தெளிவாக புரியுது. மரணத்துக்கு பிறகு ஆன்மாவின் பயணம் ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்டது. உடம்பு சார்ந்த உறவு அங்கேயே முடிஞ்சிடுது. ஆனால் அதனால காதல் வீணாக போயிடுமா? இல்லை. உண்மையான காதல் எப்போதுமே வீணாக போகாது. கணவன் மனைவி கடையில் உண்மையாக புனிதமாக சுயநலம் இல்லாமல் இருந்த காதல் அது ஆன்மாவில் ஒரு சக்தியாக பதியும். அந்த சக்தி எதிர்கால ஜென்மங்களில் திரும்ப சந்திக்க ஒரு வாய்ப்பை உருவாக்கலாம். ஆனால் அது கூட இறைவனோட விருப்பத்துக்கும் கர்மங்களோட சமநிலைக்கும் உட்பட்டதே. பல பேர் கேட்குற ஒரு கேள்வி இருக்குது. ஒருத்தர் தன்னோட வாழ்க்கை துணையை ரொம்ப ஆழமாக காதலிச்சிருந்தா மரணத்துக்கு பிறகும் அந்த ஆன்மா பக்கத்துலேயே இருக்குமா? சாஸ்திரங்கள் சொல்கிறது என்னன்னா, அதிகமான மோகம் ஆன்மாவை கட்டி போடலாம். அதனால தான் காதல் வேணும், ஆனால் ஆசக்தி வேண்டாம். ஏன்னா ஆன்மாவுக்கு முன்னேறணும். இதனால தான் இறுதி சடங்குகளுக்கும் சிராத்தம் மாதிரி கர்மங்களுக்கும் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. ஆனால் அது கூட இறைவனோட விருப்பத்துக்கும் கர்மங்களோட சமநிலைக்கும் உட்பட்டதே. பல பேர் கேட்குற ஒரு கேள்வி இருக்குது. ஒருத்தரை தன்னோட வாழ்க்கை துணையை ரொம்ப ஆழமாக காதலிச்சிருந்தா மரணத்துக்கு பிறகும் அந்த ஆன்மா பக்கத்துலேயே இருக்குமா? சாஸ்திரங்கள் சொல்கிறது என்னன்னா, அதிகமான மோகம் ஆன்மாவை கட்டி போடலாம். அதனால தான் காதல் வேணும், ஆனால் ஆசக்தி வேண்டாம். ஏன்னா ஆன்மாவுக்கு முன்னேறணும். இதனால தான் இறுதி சடங்குகளுக்கும் சிராத்தம் மாதிரி கர்மங்களுக்கும் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. இந்த கர்மங்களோட நோக்கம் ஆன்மாவுக்கு அமைதியை கொடுக்கறதும் அது தன் பாதையில் முன்னேற சக்தி கொடுக்கறதும் தான். நாம் அதிகமாக அழுதா அந்த ஆன்மாவை நிறுத்த முயற்சி பண்ணினா அதுக்கே முன்னேற கஷ்டம் ஆகிடும். இப்போது பெரிய கேள்வி வரலாம், மரணத்துக்கு பிறகு கணவன் மனைவி உறவு முடிஞ்சிடுதா? உடம்பு பார்வையில் பார்த்தா ஆமாம். ஏன்னா உடம்பு நிலையில்லாதது, உடம்பு சார்ந்த எல்லா உறவுகளும் தற்காலிகம். ஆனால் ஆன்மா கர்மம் இந்த ரெண்டோட பார்வையில் பார்த்தா பதில் வேறு. ரெண்டு ஆன்மாக்களுக்கு இடையில கர்ம பந்தம் இன்னும் முடியாமல் இருந்தால் அவங்க திரும்ப சந்திக்கலாம். ஆனால் அந்த கர்மம் முழுசாக முடிஞ்சிடுச்சுன்னா அவங்க தத்தம் திசையில் முன்னேறிடுவாங்க. அதனால் இந்த விஷயத்தோட அழகான முடிவு என்னென்னா, எதிர்காலத்தை நினச்சி கவலைப்படுறதை விட இப்போ இருக்கிற வாழ்க்கையை அழகாக செஞ்சுக்கிறது தான் முக்கியம். நீங்கள் திருமணமானவர்களாக இருந்தால் உங்கள் வாழ்க்கை துணையோட அன்போடு வாழுங்க. அகங்காரம், கோபம், கசப்பு இதெல்லாம் மனசில் வச்சுக்காதீங்க. ஏன்னா இந்த பந்தம் இந்த ஜென்மத்துக்கே கூட இருக்கலாம். உங்கள் வாழ்க்கை துணை இந்த உலகத்தை விட்டு போயிருந்தா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க.
அந்த ஆன்மாவின் பயணம் இன்னும் முடியல. அது ஏதாவது ஒரு ரூபத்தில் திரும்ப சந்திக்கலாம். இல்லைன்னாலும் அந்த காதல், அந்த நினைவுகள், அந்த சேர்ந்து கழிச்ச தருணங்கள் உங்கள் வாழ்க்கையோட ஒரு பகுதியாக எப்போதும் இருக்கும். கடைசியில் சொல்ல வேண்டியது இதுதான். கணவன் மனைவி உறவு மரணத்துக்கு மேலே இல்லை, ஆனால் உண்மையான காதல் மரணத்துக்கு அப்பாலும் இருக்கலாம். உடம்பு முடிஞ்சாலும் ஆன்மாவின் பயணம் முடிவே இல்லாதது. அதனால் இந்த வாழ்க்கை அன்போட, கருணையோட, புரிதலோட வாழுங்க. ஏன்னா இன்றைக்கி நீங்கள் செஞ்ச கர்மங்கள் தான் நாளைக்கு உங்கள் திசையை தீர்மானிக்கும். இந்த விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். Aanmeega tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்டில் சொல்லுங்கள், உண்மையான கணவன் மனைவி காதல் அடுத்த ஜென்மத்துலேயும் திரும்ப சந்திக்க வைக்கணும்னு நீங்கள் நம்புறீங்களா? நன்றி.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>